இந்த டவுட்டும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் யாரெல்லாம் தேய்க்கலாம் அப்படின்னா வந்து ஆண், பெண், குழந்தைகள் எல்லாருமே வந்து இதை சேர்க்கலாம், இதை தேய்ச்சிக்கலாம். இதை தேய்ச்சிக்கிறதுக்கு மூலமாக என்ன அப்படின்னா வந்து நார்மலாக நம்ம உடம்பு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்ணெய் தேய்க்கவும் நார்மலாக நம்மளோட பாடி வந்து ஹீட்டை வந்து நல்லா குறைச்சி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் தான். ஒரு கொரியர் வந்து வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா சாய் பாட்டி ஹெர்பல் ஹேர் ஆயிலேருந்து தான் நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது எதுக்கு மெயினாக அப்படின்னா வந்து முடி கொட்டுறவங்களுக்கு, அதுக்கப்புறமேட்டு பொடுகு தொல்லையெல்லாம் இருக்கிறவங்களுக்கு, ஸோ அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இருக்காங்க. நல்லாவே வந்து ரிசல்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, அந்த ஆயில் இதுதான். இதில் வந்து பொடுகு தொல்லை, முடி கொட்டுறது, ஒரு வாரத்துலேயே நீங்கள் வந்து முடியெல்லாம் வந்து சீக்கிரம் கொட்டாமல் நல்லா வளர்றதை நீங்களே வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து க்யூர் பண்ணும் சூப்பரான ஹேர் ஆயில் அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் மாதிரி தான் நம்ம நார்மலாக தேய்ச்சிட்டு, எப்படி தேங்காய் எண்ணெய் மாதிரி நார்மலாக தேய்ச்சிட்டு நம்ம டெய்லி எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இந்த எண்ணெயும் தேய்ச்சிட்டு அதே மாதிரி தான். இதில் வந்து மெயினாக என்னென்னா இந்த பிளாக் ஹேராக இருக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து நிறையா மூலிகையெல்லாம் போட்டிருக்காங்க, தெரியுது இல்லையா? அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹாயின்னு மெசேஜ் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாய் பாட்டி ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா 24 மணி நேரமும் அவங்க வந்து ஆன்லைன்லேயே இருப்பாங்க. நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்களுடைய எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. செம்ம வாசனையாக இருக்குது. எல்லோ இது க்ரீன் கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பிரசவம் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, அல்லது குழந்த பிறந்தவங்களுக்கு வந்து முடி நிறையா வந்து கொட்டும் இல்லையா, அவங்களுக்கு கூட வந்து நல்லா முடி வளருதான். ஸோ முடி வளர்கிற மாதிரி சூப்பராக வந்து ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த அக்கா வந்து சொன்னாங்க. ஸோ நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த காண்டாக்டோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ மறந்துடாமல் நீங்கள் போய் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இந்த என்னோட ரேட் எவ்வளோன்னு தெரியல. ஸோ அவங்கள்ட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம் அந்த எண்ணெயோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னு. இந்த எண்ணெய்க்கு உள்ள ரேட்டு இல்லாமல் நீங்கள் கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.